சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி போட்டு தொடர்ந்து என் வார காணொளிகளை பாருங்க.
நாங்கள் வான் மில்ஸுக்கு போனாங்க, க்ரௌடே.
வணக்கம் எல்லாருக்கும், இனிய நத்தார் வாழ்த்துக்கள். கனடாவில் எங்களுக்கு விடுமுறை இன்றைக்கு நத்தார் தினம். அதால் நாங்கள் அதை இங்கே கனடிய மக்களோடு சேர்ந்து செலிப்ரேட் பண்ணினது. அதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்கள். என்னுடைய ஃப்ரெண்ட் வீட்டை தான் இந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் நடந்தது. அங்கே போய் நாங்கள் பரிசு பொருட்கள் எல்லாம் வேண்டி, அவையும் வேண்டி வச்சிருந்தவை எங்களுக்கு, நாங்களும் வேண்டி எல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி சந்தோஷமாக எல்லா கிஃப்டையும் ரிசீவ் பண்ணி கொடுத்து வாங்கி சாப்பிட்டு வந்த நிமிடங்களை தான் நீங்கள் இந்த காணொலியில் வரப்போகுது உங்களுக்கு. நிறைய சாப்பாடு டேபிளில் இருக்குது. என்னடா ஆக்களை காணலையேன்னு யோசிப்பீங்கள். கொஞ்சம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கு காணொலிக்கு வாரதுக்கு வெக்கம். அதால் நான் என்னுடைய குடும்பத்தை மட்டும்தான் ஆங்காங்கே பார்ப்பீங்கள். குரல் மட்டும் சத்தங்கள் கேட்கும் வெளியில் இருந்து. மற்றும்படி நீங்கள் வாங்கோ, நாங்கள் அங்கே என்ன நடந்தான்னு மிகவும் ஒரு சந்தோஷமாக இருந்தது. வித்தியாசமான இந்த காணொளி இன்றைக்கு கிறிஸ்மஸுக்கு. பரிசு பொருட்களை பாருங்கோ, எல்லாம் ரேப் பண்ணி எல்லாம் நல்ல வடிவாக வச்சிருக்குது. எங்கட வீட்டை வந்து இந்த ரேப்பிங் ஷீட் வாங்கி ரேப் பண்ணுறது, பேக் பண்ணுறது எல்லாமே மகள் தான் செய்தவா, நான் இல்லை. பாட்டி வந்து மட்டன் சூப்போட ஆரம்பமாகிறது. அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்கள். அங்கால பாட்டு சத்தம் போனது. பாட்டு சத்தம் போனால் உங்களுக்கு தெரியும் தானே, கொப்பி ரைட்ஸ் அது இதண்டு. அதால் நான் உங்களுக்கு அதை வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். வீடு வந்து என் ஃப்ரெண்டுண்ட அந்த மாதிரி இருக்கும். எங்கே பார்த்தாலும் இந்த கிறிஸ்மஸ் தீமாயே இருக்கும். இது வந்து அப்படைசர் வச்சுருந்தவ, ராலும் அந்த டிப்பும் வச்சுருந்தவ. ப்ரெசண்ட்டுகள் கிறிஸ்மஸ் ட்ரீக்கு கீழே வச்சுருந்தது. அதுகள் நாங்கள் வாங்கி கொண்டு போனது, அவை வாங்கி கொண்டு வந்ததுண்டு நிறைய சுத்தவரை இருந்தது. அதை ஒவ்வொன்றையும் உடைச்சு பார்க்க அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவையவைக்கு பிடிச்ச பொருட்களை தான் எல்லாரும் வேண்டினாங்கள். அதில் ஒரு மகிழ்ச்சியாயே இருந்தது. பார்க்கக்குள்ள கதை கேட்கல, ஓ இது வாங்க வேணும் அது வாங்க வேணுமென்று நினைச்ச பொருட்களை அவ நினைச்சு எங்களுக்காக வாங்கி வச்சிருந்தது. I am so bless. Salad இருக்குது, தெரியுதா? அத மாதிரி இறால்.
That's the guy we're looking for both of you.
Thank you.
Thank you.
What's so?
Thank you. Both of us. ஏன் இவ்வளவு? அச்சோ கடவுளே.
Why am I getting so pressed, yeah?
Thank you.
Thank you. இது என்ன இது?
Why is she yelling?
என்ன இது? ஆ?
Bro's having a holly jolly Christmas.
Thank you.
Amma, come get your gift.
You be boom.
ஏன் என்ன? நிறைய கிஃப்ட்டுகள் வாங்கி வச்சிருந்தவ. ஆளுக்கு ஒரு கிஃப்ட் எங்களுக்காக வாங்கி வச்சிருந்தவ. அந்த கிஃப்டில் வந்து என்னென்னு சொல்கிறது, அவ என் பாசமும் சேர்ந்து எனக்கு உணரக்கூடிய மாதிரி இருந்தது. இப்படி கணக்க நாங்க வாங்க நான் வேண்டவும் இல்லை.
நாங்களும்
மாலவி என்ன வேண்டின மாட்டே தெரியாது எங்களுக்கு. Picture. You see the picture?
Oh no.
Okay, okay, நல்லா இருக்கு. Thank you.
Bro, I better.
Oh, I have to open together. அதைத்தான் சொல்றா. Okay, okay.
This thing on the side.
Ah, okay, okay. <laughs> Oh, nice. Merry Christmas. Like your picture.
Oh, that is so cute.
Bunnies.
Editor இதையெல்லாம் போட்டு.
You have one too.
I know மகன்.
Thank you.
So that I was playing Wii with her.
Nice picture too.
நான் அதில் இருந்து சுற்றுறேன்.
காட்டுங்க.
இப்போ போட்டுட்டு 1 hour தான் இதை கொண்டு காவ.
Thank you, Amma. It is true that you wrote here, whatever you wrote it.
நான் வேற வேண்டிட்டேன். இல்ல, இது ரெண்டு எல்வின்றத மாலவிட்ட கொடுக்க.
She couldn't even.
உங்களுக்கு தெரியாது, இப்ப உங்களுக்கு என்ன விருப்பம்
I didn't say anything.
இல்ல, இது என்ன சொல்லுங்க இதுல. Thank you, thank you.
Lemon
நல்லா இருக்கு.
சரியா சைஸ் புள்ளையா?
இல்ல, சரி, பர்ஃபெக்ட். 10 15 அப்படி அந்த சோறு சாப்பிடுற மாதிரி அப்படியே போடுவா.
I'll take it.
தெரியல, யாழினிக்கு பிடிக்காத
Rice cooker. இது என்ன ரைஸ்?
28 cup.
ஓ ஓ, அதான் மில்கிண்டா 28 கப் அது இது கதைச்சு கொண்டிருந்தது.
இது
What?
Doubt எனக்கு. அது
Bro's doing some investigative work.
இதுவும் உங்களுக்கு காணாத நினைக்கிறேன். தம்பியாக்கள் வரும்போது பெருசு வேணும் பண்ணி இதுவும் காணாது போல்.
இல்ல, இது okay. Thank you so much.
இது 28.
Appa, how much is that one?
Oh, 28 cup காணும், 28 கப்.
எது? இங்கே ஜோஜன் மோல்.
Ah.
ஜோர்ஜன் also.
நல்ல கிஃப்ட்டுகள் ஒன்றும் நான் செலக்ட் பண்ணல, எல்லாம் கூட.
ஏ ஜாவாவி. ஆஹா, பெருசுதான்.
பெருசு அதான் சொன்னா பெருசுண்டு. பெருசு தான்.
It can feed a village, guys.
பார்க்க இதா இருக்கு.
It's not like I told you could feed African village
பெருசு தான் இது.
பெரிய
காணும் அப்ப
நான் எங்கட சின்னல்லையே போட்டு போட்டு ராக்குறேன் நான்.
Keep the paper. Yeah, we need the paper.
Are you gonna say it?
Paper.
Yeah, what do you want to say?
You have to say wow. You have to say it.
Wow!
மாவு சொல்லணும் அவங்களுக்கு
Oh, wow சொல்லட்டாம், wow சொல்லட்டாம்.
I am.
He's asking what it is.
Headphones.
Oh, is it the headphones?
Earbuds. Yeah.
Yeah. Is it the ones that were like?
You're not gonna get them.
I'm building it. I'm building it. I'm building it. I'm building it. Hold on, I'm building it.
Wow!
You know, before when Jonathan got Lego, I would build the whole thing and then he'd play with it. He'd never sit down and build it.
Well, the building is the fun part. Like, I don't know.
Yeah, but he didn't care about that.
Yeah, அவனுக்கு வாங்க நான் தான் இருந்தேன்.
Yeah.
ஃபியூச்சர்ல இதெல்லாம் செய்யணும் அவளுக்கு போகணும்.
ஜானசன் கொஞ்சம் குயிக்கா பசிக்குது.
Whoa! <laughs>
It's remote control, so you can like drive it around.
That is so.
Okay Mala,
சரி, பாருங்கோ.
Look how big this is.
Yeah, I'm eating that tonight.
What PC?
That PC needs to exist first.
Okay, wait, wait, wait. Let me build it first.
Let's build that, okay?
Oh yeah, thank you everyone.
Subscribe பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் ஒரு கால் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி போட்டு தொடர்ந்து பாருங்க காணொலியை. அதோட இந்த காணொலி அவங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனையும் ஒருக்கா தட்டி விட்டால் பேருதவியாக இருக்கும்.
அவள் அங்க யோஜன் கொள்ள மாளவிய கண்டெல்லாம் வேண்டியிருந்தாள்.
ஓகே, தொடர்ந்து பாருங்கோ.
I
The dog.
Yeah, I saw you.
bought her this one.
The dog.
Why is all of this?
Hold on, hold on. Here you go.
I always tell Johnson I want to buy one of them.
இவைக்கு கிஃப்ட் வாங்கல, அது இப்போ நானும் வெறும் எங்களுக்கு தெரியும் இவைக்கு என்ன விருப்பம்.
இது எல்லாம் ஒரு வேண்டியிருக்கு பாரு.
Oh, it's so cute. Yeah.
எனக்கு
Here's another one. I think it's in there.
She didn't open
Able
What, the what is it?
it.
will find it.
என்ன ஓபன் பண்ணிட்டு நான் போய் எடுத்துட்டான்.
ஆ, அது ஜான் என்னது இது?
Handbag
It's the right color, right?
இது சரியான colour.
Bro's about to cry.
See?
The chains and stuff.
Yeah, all the things are
I'm gonna cry.
A ah
அவனா போடல, அவன் ப்ரைஸை கூட்டி.
ஆ தெரியும்
மகள் அளவாதி நீ
This is the exact one?
தெரியும் தெரியுமா.
அளவுறது எனக்கு விருப்பம் இல்லை, அழக்கூடாது.
Exact one? Yeah, I see, I told
Biryani இது என்னது? பீன்ஸும் கேரட்டும், பீன்ஸும் கேரட்டும்.
பீன்ஸும் கேரட்டும் மாசி.
அன்னாசி பழம் என்ன?
இது கத்தரிக்காய்.
அன்னாசி பழ கறி, கத்தரிக்காய் கறி, இது
Chicken, mutton, shrimp, paplet fish.
chicken, mutton, shrimp, Okay. அப்போ மீன், இறால், ஆடு, கோழி, அப்படி சாப்பாடுங்கிற இனிதான் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட போகிறோம். இது வந்து சலாட்.
I mean the சோறு.
So
நாங்கள் சாப்பிட போகிறோம்.
டிஸ்மிஸிங்
I don't even
இருக்கு.
You want it?
சாப்பாடு எப்படி இருக்கு பாபு?
No.
No, that's
I don't know, spicy
Oh, okay.
Janison, how's the food?
It's a little bit spicy, but A lot or some?
You want it?
காணுமோ?
A lot or a little?
சாப்பிட்டு முடிஞ்சு வட்டிலப்பம்.
ஒரு அளவு போடு, லாச்சா போடு.
பில்டிங் கட்டி இருக்குல்ல, அது லோ பிளாஸ்.
ஓ, அது லோ க்ளோஸா?
இது என்னன்னு தெரியுது இல்லை.
இது என்ன? இது வேர்ஹவுஸ் ஒன்று.
இது வேர் ஹவுஸ் தான்.
இது வேர்ஹவுஸ்.
மூன்று பேருக்கு கொடுக்க போகிறாங்க. மூன்று பிரிவாக பிரிச்சிருக்கு, நடுவால பிரிச்சிருக்காங்க.
இது நான் நினைச்சேன் இதுவும் அந்த எலஸ்டன் அந்த ஜங்ஷனில் நான் அந்த மாதிரி சின்ன சின்ன பில்டிங் வர போகுதுன்னு பார்த்தேன்.
அது
இல்லை, அது
இல்லை, அது இது ஃபுல் பில்டிங்காக கட்டுறாங்க.
ஃபுல் பில்டிங், ஆனால் மூன்று.
ரெண்டாம் தரம் வட்டிலப்பம். 25ஆம் தேதி இன்றைக்கு கிறிஸ்மஸ் நாளில் இப்படித்தான் போய் கொண்டிருக்குது எங்களுக்கு கிறிஸ்மஸ் வட்டிலப்பம். என்னுடைய ஃப்ரெண்ட் வீட்டில் இன்றைக்கு பார்ட்டி, கிறிஸ்மஸ் பார்ட்டி இங்கே தான். நல்லா இருக்குது, போய்கொண்டிருக்குது சந்தோஷமா. எனக்கும் இவருக்கும் குக்கர் ரைஸ் எல்லாம் சமைச்சு எல்லாம் வரும். பெரிய ரைஸ் குக்கர். நான் இந்த ரைஸ் குக்கர் பார்த்தேன். நான் என் ஃப்ரெண்டுக்கு சொன்னேன் நான் வாங்க வேணுமெண்டு, அதான் வாங்கி தந்திருக்கிறான்.
Cause like
இந்த பெரிய rice cooker நல்லது என்ன?
I was like, oh, have but I had like I felt you all because I had like
22 cup, 28 cup, 28 cup rice. இனி இந்த ரைஸ் குக்கரில் தான் பாட்டிக்கு ரைஸ் எல்லாம் வரும்.
I felt like I've seen it somewhere and then I
coach back எல்லாம் வந்திருக்குது, வேற லெவலாக இருக்குது. ஜான்சனுக்கு ஒன்றும் இல்லை, juice, chocolate,
Most importantly, juice.
most importantly juice. இப்படி பேக்கேஜ் பண்ணியிருக்கண்டு பாருங்க, என்ன நல்லா இருக்கு. ரைட், உடைச்சு நாங்கள் எல்லாரும் சாப்பிட போறோம் இப்போ. 2 3 டடா டடா.
Wow!
Wow.
பின்னுக்கு என்ன மாதிரி இந்த டிஷ்யூவால ரேப் பண்ணியிருக்கண்டு பாருங்க. குளூ கண்ணா வச்சு ஒட்டி இருக்குது. ஆனால் நல்ல கலர் உண்டு, red colour chocolate. Okay, so இதுக்குள்ள ஒரு சாக்லேட் இருக்குது. ஒரு பாக்ஸ் பாக்ஸாக இருக்கு வருது. இதுக்குள்ள அப்புறம் இந்த இப்படி கோல்டு இதில் சாக்லேட்ஸ் இதெல்லாம். ஒரு சாக்லேட்டை விட்டுட்டேன். ஓகே, அதுக்கு முதல் இந்த சாக்லேட்டும் வந்திருந்தது. இந்தா இதில் ரெண்டு சாக்லேட். பாக்ஸை உடைச்சா இது இன்னொரு விதமான பேக்கெட்.
It's not sticking anymore.
நல்லா இருக்கு.
I don't know if I put it on the right one. But I think I did because it's beside that one.
யா, சரியான ப்ரைஸ் கூட தான்.
Bless you.
Bless you.
I died.
இல்லை, எல்லாம் சாப்பிட மாட்டோம், ஆனால் ப்ரைஸ் கூட.
Thank you.
இது இன்னும் ஒரு விதமான சாக்லேட். இதுக்கு நடுவுக்குள்ள நட்ஸ் இருக்குது.
I don't know.
Pull on the bag.
I don't know if I have a picture of mine to compare.
Pull on the bag.
இது வந்து Christmas ட்ரீன்ற பேட்டர்னில் செய்து அந்த பாக்ஸை
I feel like I missed something. Am I?
I don't think so, no.
வச்சிருக்கிறேன். இதை உடைச்சா உள்ளுக்கு ஒரு பாக்ஸ் நல்லா இருக்கு. நல்ல ஐடியா. அதுக்குள்ள 4 வச்சிருக்கிறேன்.
I don't know what it's to
ஒவ்வொரு ஃப்ளேவர்லையும் 4 4. இது dark chocolate. Nice pot.
That
Any எல்லாமே இந்த கோல்டன் இதில் தான் சேர்க்கிறது.
So that has some problems.
நான் கரண்டில இருந்து எல்லாம் golden.
Oh, I put it the wrong.
Maybe it's.
இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி போட்டு தொடர்ந்து என்ற வார காணொலிகளை பாருங்கோ. மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.